திருமிகு வரதராசன் ஐயா அவர்கள்.
இந்த நிகழ்ச்சியினுடைய முதன்மையான இயக்குநராக இருந்து மிக எழுச்சியோடு மதுரை நகரில் நடத்தி கொண்டிருக்கிற அருமை தோழர் பாவலர் சித்தார்த் பாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்விலே இந்த அரங்கத்தின் மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய மதுரையின் அடையாளங்களில் பலரும் இங்கே இருக்கிறார்கள். அவர்களும் இந்த கல்லூரியினுடைய தாளாளர் அவர்களும் நமது எழுத்தாளர் இந்திரா சவுந்தரராஜன் அவர்களும் மார்க்சிய சிந்தனையை மக்களிடத்திலே பரப்பிக் கொண்டிருக்கிற அருமைக்குரிய தோழர் அருணன் அவர்களும் இப்படி பலரும் இந்த மேடையில் இருக்கிறார்கள். இருந்தாலும் நேரம் கருதி அவர்களை அனைவரையும் நான் வணக்கம் தெரிவித்து, அதுபோல அரங்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நான் முதல்ல காலதாமதம் வந்ததுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம பள்ளியில் ஒரு குருதிக்கொடை பாசறை ஒன்று நடத்திக்கிட்டு இருந்தோம். நான் ஏற்கனவே நூற்றி பன்னிரெண்டு முறை குருதி வழங்கியிருக்கேன். இன்னைக்கு அந்த அரசு மருத்துவமனைக்கு அவசரமாக கேட்டதுனால அங்கிருந்து வர்றதுக்குனால காலதாமதம் ஆயிடுச்சு, பொறுத்துக்குங்க. நம்ம சித்தார்த்த பாண்டியன் தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இயக்கமாக இருக்கிறதா இன்னைக்கு தேவை. என்னைக்கோ ஒரு நாள் ஆண்டுக்கு ஒரு முறை நடத்துறது முக்கியம் இல்லை. அதனால் அவர் வந்து இயக்கமாக அவர் இப்போ அண்மையில் கூட ஒரு இதழ் நடத்துகிறார். அந்த இதழ் மிகச் சிறப்பாக இருக்கு, எல்லா சுவையும் இணைந்ததாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த இதழாக இருக்கட்டும், அவர் ஆற்றுகிற பணியாக இருந்தாலும் தொடர்ந்து சிறப்பாக தொய்வில்லாமல் நடத்தி கொண்டிருக்கிறார். நான் கூட அந்த பேர் வைக்கும் போது சொன்னேன், தமிழ் மதுரை அப்படின்னு வச்சிருந்தார். நீங்கள் நல்லா பொருத்தமாக வச்சிருக்கீங்க. சில பேர் மதுரை தமிழ்னு வைப்பாங்க. ஒருத்தரங்க என்னை பார்க்க வந்தாங்க, என்ன அமைப்பில் இருக்கீங்கன்னு கேட்டேன். நாங்கள் பெண் நுகர்வோர் அமைப்புன்னு வச்சு. என்னம்மா அப்படி சொல்கிற? நுகர் இல்லை இல்லை, பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்னா சட்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தான். சட்டமன்றத்துக்கு என்ன முன்னால் பின்னால், சட்டமன்றத்துக்கு நிலையானது. இப்படி இல்லாமல் அவர் வைக்கிற பொருத்தமான பேர் பாருங்க. அப்படியெல்லாம் ரொம்ப சிறப்பாக ஒவ்வொன்றையும் ரொம்ப நுணுக்கமாக ஆய்வு செய்து செயல்படக்கூடியவர். அவருக்கு எப்பொழுதும் எங்களுடைய துணையாக இருப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விருது பெறுகிற சான்றோர்களையும் அனைவரையும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.